இங்கே ஹாஸ்பிட்டலில் யமுனாவும் சேர்த்துருக்க விஷயத்த காவேரி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு ஓடோடி இங்கே பார்க்கறதுக்காக விஜய் மருத்துவமனைக்கு ஓடி வராங்க. அங்கே பார்த்தா நிவின் நிற்கிறத பார்த்ததும் அவங்களுக்கு முதல்ல பிடிக்கவே இல்லை. இங்கே வந்ததும் ஒரு விதமாக விசாரித்து என்ன எம் என்ன காவேரி என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு டாக்டர் வர டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் உள்ளே இருக்கிறது என்னுடைய மச்சினிச்சி தான் அப்படின்னு ஒரு தடவைக்கு பல தடவை எங்கள் நிவின் காதில் விழணும் அப்படின்றதுக்காகவே எங்கள் விஜயும் அதை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்காரு. இதை கேட்ட நிவினுக்கே ஒரு பக்கம் டென்ஷன் ஆனாலும் அதையெல்லாம் வெளிக்காட்டிக்க முடியாமல் நின்றுட்டு இருக்க, இவர் எதுக்கு இப்படி நடந்துக்கிறாரு, நான் இருக்கிறதுனால தான் இப்படி என் மேலே உரிமை இருக்க மாதிரி நடந்துக்கிறாரு போலன்னு எங்க காவேரி இருந்துகிட்டு இருக்காங்க. விஜய் திரும்ப திரும்ப அதை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு. உள்ளே இருக்கிறது என்னோட மச்சினிச்சி தான், உங்களுக்கு என்னாச்சு, என்னோட மச்சினிச்சிக்கு எதுவுமே இல்லையேன்னு திரும்ப திரும்ப அதை பற்றி பேசுறது மட்டும் இல்லாமல் இப்போ போய் நீங்கள் பார்க்கலான்னு எங்கள் டாக்டர் சொன்ன உடனேயே நீங்கள் வெளியில இருங்க நிவின், நானும் எங்கள் காவேரியும் போய் பார்த்துட்டு வரோன்னு, எனக்கு மட்டும்தான் அவள் மச்சினிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்கள் காவேரி கையை பிடிச்சி இழுத்துட்டு வேகமாக உள்ளே போகிறாங்க. அங்கே போய் எல்லாத்தையும் கேட்குறாங்க. அது வந்து மாமான்னு சொல்ல தயங்க இங்கே அதுக்கு நீ காவேரி யோசிக்கிறாங்க, இவர் எதுக்காக தேவையில்லாமல் இங்கே திரும்பவும் இங்கே எல்லாருடைய மனசுலையும் ஹோப் கொடுத்த மாதிரி இங்கே யமுனாவுக்கும் அதே ஹோப் கொடுக்கணும். இப்போது அவள் காதலிக்கிறது நிவின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இவர் அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டார், ஏன்னா இவருக்கு தான் அந்த விஷயம் தெரியாதேன்னு சொல்லிட்டு இங்கே இருந்துகிட்டு இருக்க நிவினை ஒரு வழியாக பேசி அங்கேருந்து அனுப்பி வச்சிடறாங்க. இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்க நிவின் எதுவுமே பேசாமல் அங்கேருந்து ரொம்ப பாவமாகவே கிளம்பி போகிறாரு. அதுக்கு பிறகு யமுனா கிட்ட பேசுறதுக்காக உள்ளே போகிறாங்க. காவேரி நீ போய் பெல்லெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்துட்டு கிளம்பு, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க வீட்டுக்கு போனதுக்கு பிறகு நம்ம இங்கே நடந்த விஷயம் எதுவுமே சொல்லக்கூடாது, வீட்டில் நான் அக்கா கிட்ட நம்ம மூணு பேரும் பண்ண வீட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்ற விஷயத்த தான் நான் சொல்லியிருந்தேன், அதே விஷயத்த மட்டும் நீங்கள் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் இது எனக்கு தெரியாதா, அந்த வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க காவேரி, அதனால் நானும் இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறதில்ல, இங்கே யமுனா கிட்டேயும் சொல்லிடுறேன், யமுனாவை நானும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு இங்கே காவேரி வந்து பெல்லெல்லாம் கட்டுறதுக்காக அங்கே டாக்டரை பார்த்துட்டு வர்றதுக்காக போக இங்கே உட்காந்துருக்க விஜய் வந்து கேட்குறாங்க, சொல்லு யமுனா நீ யாரை தான் லவ் பண்ண அப்படின்னு கேட்கும் பொழுது யமுனா அப்போ தான் சொல்கிறாங்க, நான் நிவினை தான் மாமா காதலிச்சேன், நிவின் கிட்ட என்னுடைய காதலை சொல்லும்போது நான் வேறு ஒரு பொண்ணுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார் மாமா அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா காவேரி பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இங்கே அதை பற்றி விஜய் வந்து உடனே கேட்டுறாங்க, என்ன சொன்னா காவேரிக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொன்னானா அப்படின்னு இங்கே விஜய் கேட்க, அதுக்கு இங்கே யமுனாவும் அது எப்படி மாமா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அவனால் இங்கே காவேரியை மறக்க முடியலன்றது எனக்கு நல்லாவே தெரியும், என்கிட்ட பல தடவை காவேரியை பற்றி கேட்டுக்கிட்டே இருப்பான், ஆனால் அதுக்காக காவேரியை நானும் விட்டு கொடுத்துட மாட்டேன்ல, காவேரி எப்பொழுதும் என் கூட தான் இருப்பான்ற மாதிரி இங்கே யமுனா கிட்ட சொல்ல, நீங்கள் ரொம்ப நல்லவர் மாமா, உண்மையிலே காவேரி அக்கா ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான், இதனால் நான் காவேரி அக்கா கிட்ட நேராகவே கேட்டேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப அதிர்ந்து போய் யமுனாவை பார்க்குறாங்க. அப்பதான் யமுனா சொல்றாங்க, காவேரி அக்கா கிட்ட கேட்கும்போது என்னுடைய மனசுல நிவின் சுத்தமா இல்லை, நான் நிவினை மறந்துட்டேன், தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு அவ சொல்றா மாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் உண்மை, அதை மட்டும் நீ மனசுல எடுத்துக்கிட்டா போதும், இதை வச்சு நீங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம். நிவின் கிட்ட பேசி நிவினோட மனசை மாத்துறது என் பொறுப்பு. நான் இதை பத்தி காவேரி கிட்ட பேசி ஏதாவது ஒரு நல்ல முடிவோ எடுக்கிறோம். உனக்கும் இங்க நிவினுக்கும் ஏதாவது ஒரு வகையில இங்க கல்யாணம் நடக்குமான்றதை பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவா மாமா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா யமுனா, என் காவேரியோடைய தங்கச்சி நீ, என்னுடைய மச்சினிச்சி நீ, உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? கண்டிப்பா உன்னுடைய காதலுக்கு நான் உதவி பண்றேன், நிவின் கிட்ட இதை பத்தி பேசுறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் யமுனாவுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுது. மாமா நீங்களும் அக்கா மாதிரி என்னை ஏமாத்திர மாட்டீங்களேன்னு சொல்ல, கண்டிப்பா இதுல ஏமாத்துறதுல என்ன இருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கு, அதே போல அவனுக்கும் உன்னை பிடிக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி நீ உன்னை மாத்திக்கணும், இந்த மாதிரி கோலத்தனமான இந்த மாதிரி விஷயங்களை எப்போதுக்கும் செய்யக்கூடாதுன்னு சொல்ல, கண்டிப்பா செய்ய மாட்டேன் மாமான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உன்னுடைய ஃபேமிலி உன்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் என்னன்னு இங்க காவேரி அதிகமா சொல்லியிருக்கா. உங்க அப்பா உனக்காக ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, நீ கலெக்டர் ஆகணும்னு சொல்லி. அப்படிப்பட்ட அப்பாவுக்காக நீ இதை கூட செய்யலைனா எப்படி? உன்னுடைய குடும்பத்தை பத்தி யோசிச்சு பாரு. முதல்ல உனக்கும் உன் குடும்பம் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் நிவின். நிவின் உன் மேலே கேர் எடுத்து பார்த்துக்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் அதுக்காக உன் குடும்பத்தை தூக்கி போட்டு நீ இப்படிப்பட்ட முடிவு எடுக்கலாமான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கப்போ அப்போது உள்ள வர காவேரி எல்லாத்தையுமே கேட்குறாங்க. விஜயா இது பேசுறது, விஜய் இங்கே யமுனாவுக்கு இப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரே நினச்சி ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உள்ள காவேரி வந்ததும், என்ன காவேரி பெல்லெல்லாம் கட்டிட்டியா, கிளம்பலாமான்னு சொல்கிறாங்க. ஆ கிளம்பலாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரடி கிளம்பலாம் அப்படின்னு இங்கே யமுனாவை தூக்கி கிளப்பி இவங்க எல்லாருமே நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன கையோட இவங்க மூணு பேரும் வரதை பார்த்ததுமே இந்த காவேரி வந்துட்டாமான்னு அங்கேருந்து கங்கா ஓடி வர, எங்கடி போன, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு இங்கே கங்கா கேட்குறாங்க. அதே நேரம் அவங்க அம்மா சாரதாவும் ஓடி வந்து கேட்குறாங்க. அது இல்லைக்கா, நேற்று நைட்டு இவர் தான், நான் தான் சொன்னேன்ல உங்ககிட்ட ஃபோனில், அதனால தாக்கா மூணு நேரம் பண்ண வீட்டுக்கு போயிட்டு வந்தோம், இவளை தனியாக விட்டுட்டு போகவும் எனக்கு மனசில்லை, அதான் இவரும் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் தான் யமுனாவை கூட்டிகிட்டு போனேன்னு எங்கள் விஜய் சொல்கிறாங்க. சரி உள்ளே வாங்க தம்பின்னு இங்கே கூப்பிடும்போது உள்ளேயும் போகிறாங்க. சரி தம்பி, உங்களுக்கு வீண் சிரமம் இல்லை, நேற்று நாங்கள் எல்லாம் ஷூட்டிங் போனதுனால யமுனாவை நீங்களும் கையோடு கூட்டிகிட்டு போக வேண்டியதாயிடுச்சுன்னு சொல்ல, இதில் என்ன இருக்குது, இங்கே காவேரி மாதிரி தானே நீங்கள் எல்லாரும், காவேரியோட குடும்பத்தை நான் எப்படி விட்டு கொடுப்பேன், ஷூட்டிங்லாம் எப்படி போணுச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. பரவாயில்ல ஏதோ போணுச்சுன்ற மாதிரி சொல்ல, போக போக உங்களுக்கே பழகிடும், நீங்கள் பெரிய அளவில் பெரிய ஆர்டிஸ்டாக வருவீங்க பாருங்கன்னு இங்கே குமரனையும் பாராட்டிட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டெல்லாம் சரியாக தூங்கலைன்னு சொல்ல, ஏண்டி என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை அதான் ஒர்க் இருந்ததுன்னு சொன்னலக்கா, அதை முடிக்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. சரி யமுனா, நீயும் சரியாக நைட்டில் தூங்கலை, புதிய இடத்துக்கு போனதுனால நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்துட்டோம், இவளும் சரியாக தூங்கலை, இவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்க்கா, நாங்களும் அப்படியே போய் ரெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே அதுக்கு பிறகு காவேரியும் விஜயும் நேராக வீட்டுக்கு போக தாத்தா கேட்குறாங்க, என்னப்பா எங்கப்பா போயிட்டு வரீங்கன்னு சொல்ல, இல்லை தாத்தா நாங்கள் இது மாதிரி ஒரு சின்ன பார்ட்டி அதை முடிச்சுட்டு அப்படியே அங்கே பண்ணை வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு போக, சரி தாத்தா நானும் போயிட்டு வரேன்னு மேலே மாடிக்கு போகிறாங்க.
மேலே மாடிக்கு போனதுக்கு பிறகு இங்கே விஜய் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. காவேரி இதை பார்த்துட்டு என்ன உங்கள் முகமெல்லாம் இவ்வளோ பிரகாசமாக இருக்கேன்னு சொல்லி கேட்க, இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்ல, என் தங்கச்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கா, உங்களுக்கு என்ன சந்தோஷம், அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் ஒரே விஷயந்தான், சரி நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு எங்கள் விஜய் கேட்க, என்ன விஷயம்னு எங்கள் காவேரி கேட்குறாங்க. விஜய் வந்து கேட்குறாங்க, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன உதவி, என்ன பண்ணணும் அப்படின்னு இவங்க கேட்க, இல்லை உனக்கு நிவினோட அம்மா அப்பாவை தெரியும், அவங்கள ஒரு தடவை நீ நேரில் வர வச்சேன்னா அவங்க கிட்ட நான் பேச வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது, பேசி முடிச்சிட்டேன்னா என்னுடைய மனசும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே காவேரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா தன்னுடைய விஷயத்தை பற்றியும் தான் மனசில் என்ன இருக்குன்ற விஷயத்தை பற்றியும், அதாவது காவேரியை திரும்ப நிவின் கூட சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு எண்ணம் இருக்குன்றத அவங்க கிட்ட வெளிப்படையாக சொல்லிட்டா காவேரியை திரும்ப ஏற்றுப்பாங்க அப்படின்றதுனால தான் இப்போ அவங்க அம்மா அப்பாவை இங்கே வர வச்சு பேசணும்னு சொல்கிறாரா அப்படின்னு இங்கே ரொம்ப கோபத்தோட முறைக்க, இப்போ எதுக்கு நீங்கள் அவங்கள பார்க்கணும் தேவையில்லாமன்னு சொல்ல, இங்கே விஜய்க்கு எல்லாமே புரியுது. ஏன்னா இங்கே விஜய் வந்துட்டு நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே காவேரிக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன வேண்டியிருக்கு, காவேரி நம்ம எப்படியாவது காவேரியை அக்ரிமெண்ட் முடிஞ்சதும் அங்கே நிவின் கூட சேர்த்து வச்சிருவோன்ற ஒரு டென்ஷனில் தான் நம்மக்கிட்ட கத்துறான், கொஞ்ச நேரம் நம்மளும் மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு இங்கே விஜய் இருந்துட்டு இருக்காங்க. நீ முதல்ல கூப்பிடு காவேரி, பேச வேண்டியதை நானே பேசிக்கிறேன், இல்லை நீ கூப்பிடுறியா இல்லை நானே நேரில் கொடைக்கானலில் போய் பார்த்துட்டு வரவான்னு சொல்ல, இல்லை இல்லை நானே வர சொல்கிறேன் அப்படின்னு இங்கே நிவின் கிட்ட மூலமாக ஃபோனில் பேசி அவங்க அம்மா அப்பாவை வர சொல்கிறதுக்காக இங்கே வந்து காவேரி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிடுறாங்க. ட்ரை பண்ணுறேன்னா சொல்லக்கூடாது, உன்னால் முடியும், நீ அவங்கள இங்கே வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே காவேரியும் செம்ம டென்ஷனில் இருந்துகிட்டு இருக்க விஜய் பின்னால் அப்படியே போகும்போது சிரிச்சுட்டு மேலே மாடிக்கு போயிடுறாங்க. அங்கே போய் ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. நிவினோட பிரச்சனை ஒரு வழியாக தீர்ந்துச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்க மனசில் இருந்துகிட்டே இருக்குது. இவர் என்னை நிவின் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் என்னைய வச்சு பிளான் பண்ணுறாரு, நானே அவங்கள இங்கே கூப்பிடணுமா, இல்லைனா கொடைக்கானலுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவாரா, என்னமோ பண்ணிட்டு போகட்டும், அவங்களே இங்கே நேரில் வரட்டும், அவங்கக்கிட்ட இவர் இந்த மாதிரியான விஷயத்த பேசும்போது அவங்களே நாலு கொடுப்பாங்க வாங்கிக்கட்டும் அப்படின்னு இங்கே பயங்கர வெறியில் காவேரியும் இருந்துகிட்டு இருக்காங்க. காவேரியும் இங்கே நிவினுக்கு ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டு நிவின் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. விஜய் உங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்படுறாரு, அவரை உங்கள் வீட்டில் உள்ள அவங்க அம்மா அப்பாவையும் அப்பாவையும் ஒரு முறை இங்கே சென்னைக்கு வர சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்ன காவேரி என்ன விஷயம்னு கேட்குறாங்க. என்ன என்ன விஷயம்னு என்னகிட்ட கேட்குற, எனக்கே தெரியலை, அவர் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு பேசணும்னு ஆசைப்படுறாரு, வரட்டும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நிவினும் சரி நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு இங்கே ஒத்துக்கிறாங்க. தன் தன்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரையும் ஊர்லேருந்து கொடைக்கானலுக்கு வர வச்சிட்றாங்க. வந்த பிறகு என்னடா நிவின் எப்படி இருக்கன்னு அவங்க அம்மா கேட்க, அவங்க அம்மா கிட்டே ஒரு வார்த்தை கூட பேசலை, அப்பா கிட்டேயும் ஒரு வார்த்தை பேசலை, இத்தனை நாளாக எங்கள் கூட பேசாமல் இருந்தேன்னு ஒரு வருத்தத்தில் கவலையில் இருந்தோம், ஆனால் இப்போ நீ எங்ககிட்ட பேசிட்ட அது வரைக்கும் சந்தோஷம், எங்களை எதுக்காக இப்போ ஊருக்கு வர சொன்ன, அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கணும் போல இருந்ததா, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே உன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறியா, எதுவாக இருந்தாலும் சொல்லுடா நிவின். அவங்க அம்மா கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரியே பார்த்துட்டு அழுதுட்டு இங்கே நிவின் கிட்ட பேச, வர சொன்னதான், ஆனால் என்ன காரணம் என்ன விஷயன்றத உங்களை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆள் அவர் உங்களை நேரில் வந்து சந்திக்கணும்னு சொல்லியிருக்காரு, அதுக்கிடையில் உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படின்னு சொல்ல, நாங்கள் உன் வாழ்க்கையில் பண்ண தப்பு உன்னால் அதை மன்னிக்க முடியாதுதான், ஆனால் அதுக்காக எங்களுக்காக நீ இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கணுமான்னு சொல்லி இங்கே அவங்க அம்மாவும் அப்பாவும் கேட்க, நீங்கள் பண்ணதை என்னால் எப்படி மறக்க முடியும், இன்றைக்கி நான் இப்படி நிற்கிறேன்னா அதுக்கு நீங்கள் தானே காரணம், பையன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்காத நீங்களாம் ஒரு அம்மா அப்பாவே கிடையாது, அந்த மாதிரி சொல்லி என்கிட்ட நீங்கள் எப்போதும் நடந்துக்க வேண்டாம்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே நிவினோட அம்மா அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் இங்கே விஜய் வந்து காவேரியை கூட்டிகிட்டு நேராக நிவினை பார்க்கறதுக்காக இங்கே வர, என்னதான் நடக்குது இங்கே விஜய் மட்டும் இந்த அக்ரிமெண்ட் விஷயத்தை பற்றி மட்டும் இங்கே அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கட்டும், அதுக்கப்புறம் இங்கே விஜயை இதோட நான் இந்த இடத்துலையே இங்கேருந்து விட்டுட்டு நான் போயிடுவேன், எங்கே போவேன் என்ன பண்ணுறன்ற விஷயத்த கூட நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், இப்படிப்பட்ட வாழ்க்கை எதுக்கு நான் வாழணுன்ற மாதிரி ரொம்ப டென்ஷனில் தான் இங்கே உள்ளே வராங்க. விஜயை முறைச்சிட்டே, என்ன காவேரி முகத்தை கொஞ்சம் சிரிச்சபடி தான் வையன், வந்திருக்கவங்க முன்னாடி இப்படி வச்சிருந்தேன்னா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே காவேரி என்னை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததே பெரிய விஷயம், இதில் இப்படி இருக்கு அப்படி இருன்னெல்லாம் என்கிட்ட நீங்கள் கண்டிஷன் போட்டுட்ருக்காதீங்க, எப்படி இருக்கணுமோ அப்படி தான் என்னால் இருக்க முடியும்னு சொல்ல, சரி சரி வா டென்ஷன் ஆகாதன்னு எங்கள் காவேரியை கூட்டிகிட்டு அங்கே நிவின் இருக்கிறான் அப்படின்றதுக்காகவே காவேரியை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்க்கும்போது இங்கே காவேரிக்கு எதுவுமே புரியலை. காவேரி அப்படியே ஒரு டென்ஷன்லேயே தான் உள்ளேயும் வராங்க. உள்ளே வந்து பார்த்தா அவங்க அம்மா அப்பா இருக்காங்க. காவேரியை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இங்கே காவேரியை பார்த்து கிளம்பி நிற்க இங்கே நிவின் வந்து வாங்க விஜய் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ளே கூப்பிடுறாங்க. இவர் தான் காவேரியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது வணக்கம் தம்பின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்ல, வணக்கம், நீங்கள் தான் நிவினோட அம்மா அப்பாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பான்னு இங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. காவேரியை நாங்கள் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்ற ஒரு கோவத்தில் இப்போ வரைக்கும் எங்ககிட்ட பேசவே மாட்டான். இப்போ தான் காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிடுச்சுல, தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டு வேறு மாதிரி நல்ல வாழ்க்கையை வாழலாம்ல, அதை பற்றி பேசலான்னு ஒவ்வொரு தடவையும் இவனுக்கு பேசலான்னு முயற்சி பண்ணும்போது எங்ககிட்டேருந்து பேசாமல் விலகி போயிட்டே இருக்கான் தம்பி அப்படின்னு அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்பு தானேம்மா, ஒரு பொண்ணை காதலிக்கிறான்னு வந்து சொல்லும் பொழுது பெற்றவங்க பையனோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றது போல் நடந்துக்க வேணாமா, இது என்னமோ நீங்கள் பண்ண தப்பால் இப்போ நான் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், காவேரி நானும் சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கோம். இப்படிப்பட்ட நேரத்தில் நிவின் இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் நிவினை பற்றி ஒரு உண்மையான விஷயத்த உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். அதனால தான் உங்களை ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி நான் இங்கே வர சொன்னேன். தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நீங்கள் பண்ண ஒரு விஷயத்தினாலாவது எங்கள் நிவின் எங்ககிட்ட ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தையாவது பேசினானே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். இங்கே வந்து பார்க்குற அளவுக்காவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தானே, அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எதுக்குப்பா உங்கள் மேலே கோவப்பட போகிறோன்னு எங்கள் நிவினோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்கே காவேரியும் விஜயும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துட்டே இருக்க, உண்மையிலேயே ஜோடி பொருத்தம் ரொம்ப அருமையாக இருக்குப்பான்னு சொல்ல எங்கள் காவேரி அப்படியே எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துகிட்டு இருக்காங்க. நிவினுக்கு இதை கேட்கும்போது செம்ம டென்ஷன் ஆகுது. ஐயோ நிவின் வேற இருக்கானேன்ற அப்போ தான் அவங்க அப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
சாரிடா நிவின் எங்கள் கண்ணால் காட்ட நிவின் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்க, இங்கே நான் நிவினோட கல்யாணத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லும்போது நிவினுக்கு என்ன ஏதுன்னு எதுவுமே புரியலை. இவர் அக்ரிமெண்ட் விஷயத்தை பற்றி பேச வந்திருக்காரான்ற ஒரு சந்தேகம் தான் இங்கே நிவினோட மனசுலையும் ஓடுது, காவேரியோடைய மனசுலையும் ஓடுது. ஆனால் இங்கே எதை பேச வந்திருக்காருன்றது விஜய்க்கு மட்டும்தான் தெரியும். என்ன தம்பி சொல்கிறீங்கன்னு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இங்கே விஜய் கிட்டே கேட்க விஜய் அப்போ தான் சொல்கிறாங்க, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் காதல் வரும், ஆனால் அந்த காதல் எல்லாருக்கும் கை கொடுமான்னா அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. என்னுடைய வாழ்க்கையிலையும் அப்படி ஒன்று இருந்தது தான். ஆனால் இப்போ நான் காவேரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இல்லை, அதே போல தான் நிவினும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் இவர் என்ன பேசுகிறாருன்னே தெரியாமல் குழப்பத்தில் நின்றுட்டு இருக்காங்க காவேரி. அப்போதான் இங்கே வந்து சொல்கிறாங்க விஜயும், யமுனா இங்கே நிவினை உயிருக்கு உயிராக காதலிக்கிறான். இந்த விஷயத்த யமுனாவே என்கிட்ட சொன்னான். ஒரு பொண்ணு உனக்காக உயிரை கொடுக்கணும்னு நினச்சி இந்த அளவுக்கு குடும்பத்தையே தூக்கி போட்டுட்டு துணிஞ்சு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான்னா அது உன் மேலே வச்சிருக்க காதல்னால தானே. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னுடைய வாழ்க்கை நல்லா தானே இருக்கும் நிவின், நீ ஏன் அதை பற்றி யோசிக்க மாட்ற அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட மொத்த பேருக்கும் ஆச்சரியமா இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் எங்கள் காவேரி ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. என்ன காவேரி என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க, உன் தங்கச்சிக்காக தானே நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், என் மச்சினிச்சிக்காக நான் பேசும்போது உன் தங்கச்சிக்காக நீ ஏன் கேட்கக்கூடாதா அப்படின்னு எங்கள் காவேரியை பார்த்து சொல்ல, காவேரிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. நிவின் கூட நம்மளை சேர்த்து வைக்கிறேன்னு அவனுக்கு ஒரு விதமான வாக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு யமுனாவுக்காக பேச வந்திருக்காரேன்னு ரொம்ப ஆச்சரியத்தில் இங்கே பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே உடனே அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணி நீங்கள் சரி பண்ணி தான் ஆகணும். இங்கே நிவினுக்கு நிவினை புரிஞ்சுக்கிட்டு நிவினை பற்றின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்ச ஒரு பொண்ணுனா இங்கே யமுனா தான். யமுனா இங்கே கா நிவினை உயிருக்கு உயிராக காதலிக்கிறா. ஆனால் நிவினோட மனசில் இன்னமும் அதை ஏற்றுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கான். இது ஏன் எதனாலன்றது எனக்கு நல்லாவே புரியுது. இப்போ காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி அவள் எல்லாத்தையும் மறந்த புருஷன் கூட சந்தோஷமா வாழ்றா அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவன் அந்த மனசுல எடுத்துக்கிட்டான்னா மட்டும் போதும், அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன நிவின், நான் சொல்றது சரிதானேன்னு எங்க விஜய் வந்து நிவினை பார்த்து சொல்ல, நிவின் உடனே எங்க விஜயை பார்த்து நீங்க தானே அன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நிவின், நான் தான் அன்னைக்கு அப்படி சொன்னேன், ஆனா இன்னைக்கு இப்படி வந்து பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லும்போது இங்க நிவின் எதுவுமே பேச முடியாம தடுமாறி நின்றுட்டு இருக்கேன். இங்க இது மட்டும் ஆனா இது மட்டும் நல்லாவே புரியுது காவேரிக்கு, இவர் எதுக்காக திடீர்னு இப்படி மாத்தி பேசுறாரு, ஆனா நம்ம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கே அப்படின்னு ரொம்ப ஒரு குழப்பத்திலையும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் சந்தோஷத்துலையுமே இங்க விஜயை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காவேரி, என்ன காவேரி இப்படி பார்த்துட்டே இருக்க, பேசு காவேரி அப்படின்னு சொல்லும்போது, நான் இதை பற்றி என்ன பேசுறது, ஏற்கனவே அவங்க குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகாது, அதனால எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் எல்லாமே நடந்திருக்காது, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி இருக்கிற நேரத்தில் நான் எப்படி யமுனாவுக்காக இவங்க கிட்ட பேச முடியும்னு சொல்ல, இங்கே அவங்க அம்மாவும் அப்பாவும் கலங்கி அழுகுறாங்க. நாங்கள் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமாக யமுனா எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நிவின் வந்து ரொம்ப அதிர்ச்சியில் தன்னுடைய அப்பாவை பார்க்குறாங்க, அம்மாவையும் பார்க்குறாங்க. இதில் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி எங்கள் நிவின் வந்துட்டு தன்னுடைய அப்பாவை பார்க்க அவங்க அப்பா வந்து கண்ணாலேயே தலையை ஆட்டுறாங்க. வேணாண்டா நிவின், இதுக்கப்புறம் உனக்கும் தண்டனை கொடுத்துக்கிட்டு சுற்றி இருக்க எங்களுக்கும் நீ தண்டனையை கொடுத்துட்ருக்காத, பேசாமல் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழியை பாரு. உன்னை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம் உனக்காக உயிரை கூட விடுறதுக்கு துணிஞ்சிருக்கானா, அந்த மாதிரியான ஒரு பொண்ணு கிடைக்க நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும். கடைசி வரைக்கும் அவனை உன்னை உன் பக்கத்தில் இருந்து நல்லா பார்த்துப்பான்ற நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருக்குது. இதனால் எங்களுக்கு காவேரி குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கிறத பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே நேரம் விஜய் சொல்கிறாங்க, நீங்கள் காவேரி குடும்பத்தை பற்றி எதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யமுனாவுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை விட அதிகமாகவே நான் யமுனாவுக்கு செய்கிறேன். நகை நட்டுன்னு எல்லாமே நான் யமுனாவுக்கு செஞ்சு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோன்னு சொல்ல, நீ சொல்லு காவேரி அப்படிங்கிறாங்க. நான் யமுனா நம்ம வீட்டு பொண்ணு தானே, அவளுக்கு நம்ம தானே செஞ்சாகணும்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு தலையாட்ட அதுக்கு இங்கே எதுவுமே பேச முடியாமல் நிற்க இங்கே உடனே காவேரி சொல்கிறாங்க, என்ன நம்ம மட்டும் முடிவெடுத்தா பத்துமா, நிவின் இதில் முடிவெடுக்கணுன்ற அவசியம் இல்லையா, நிவினோட முடிவு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு எங்கள் காவேரி சொல்ல நிவினை எல்லாருமே பார்க்குறாங்க. நிவின் எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு நிற்க அங்கே ஹாஸ்பிட்டலில் காவேரி கிட்ட இங்கே நிவினை பற்றி பேசின ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றி அப்போ தான் எங்கள் நிவின் யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம பண்ணின ஒன்று ஒன்றையுமே அவள் நம்ம காதலில் பண்ணோன்றதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா. ஆனால் அதே மீறி இங்கே காவேரி சொன்னது இது காதலையும் மீறின ஒரு விஷயம், காதலையும் தாண்டி அவ மேலே உயிராக இருந்துட்டு இருக்கான், உயிருக்கும் மேலே உயிராக இருக்கிறான் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உன் மேலே உன்னைய நல்ல விதமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறவளுக்கு நீ இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை பண்ணாத. ஏன்னா அவன் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உன்கிட்ட நேரடியாக வந்து சொல்லும்போது கூட நீ அவளுக்கு ஹோப் கொடுத்துருக்க. நீ படித்த எக்ஸாம் எழுத அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி அவள் அதை வந்து வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இப்போ நீ எனக்காக இருக்கன்றத மாதிரி அவள் நினச்சிட்டு தான் அவள் இருந்திருக்கான். நீ இப்படியெல்லாம் செய்வேன்னு அவளும் எதிர்பார்க்கலல்ல, அதே போல தான் அவள் இப்போ உனக்காக உயிரை கூட துணிக்க கொடுக்க த துணிஞ்சிட்டான். அதனால் நீ உன்னை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு எங்கள் காவேரி தாங்கிட்ட பேசின விஷயத்தை பற்றி இங்கே நிவின் யோசிக்கிறாங்க. என்ன நிவின் உங்ககிட்ட எல்லாருமே கேட்குறோம், அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்கான்னு விஜய் சொல்ல, இங்கே விஜய் மனசுக்குள்ளே இவன் எப்படியாவது சம்மதம் சொல்லிடணும், இதனால் யமுனாவும் நல்லா இருக்கணும் நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இங்கே விஜய் தான் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதுக்கு இங்கே நிவின் எதுவுமே பேச முடியாமல் தலையை மட்டும் ஆட்ட இதை பார்த்துக்கிட்டு இருந்த அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஏன் இதனால் காவேரிக்கு ரொம்ப சொந்தமாக சந்தோஷமாயிடுது. உண்மையாகவே வா நிவின், இந்த விஷயத்தில் உனக்கு வேற எந்த மாதிரி எண்ணமும் இல்லைல்ல, அப்புறம் இங்கே நாங்களாம் கம்பல் பண்ணுறோன்றதுக்காக இப்போ சரின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கல்யாணம் பண்ணிக்காம காலை வருட மாட்டேன்னு சொல்லி இங்கே காவேரியும் கேட்க, இல்லை காவேரி இந்த விஷயத்தில் நான் முடிவை எடுத்தது எடுத்தது தான், இதுக்கப்புறம் மாற்றிக்க போகிறதில்ல, யமுனாவை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்கள் வீட்டில் பேசி சம்மதம் மட்டும் வாங்குன்னு எங்கள் நிவின் சொல்ல, நிவின் இப்படி மாறிட்டானே, இது உண்மையாகவே மாறிட்டானா இல்லை நடிக்கிறானா, எதுக்காக இப்படி பேசுகிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவன் சொல்கிறதுலாம் உண்மையாக இருந்தால் சந்தோஷம் தானே எங்கள் காவேரி நினச்சிட்டு இருக்க விஜயும் கேட்குறாங்க.
ஓகே நிவின், நீ இப்படியெல்லாம் மனசு மாறுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உங்கள் அம்மா அப்பாவை நான் நேரில் வர சொன்னேன். இனிமேலாவது உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு யமுனா கூட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை திரும்பவும் கையை பிடிச்சி வா காவேரி நம்ம போகலாம், நம்ம போயிட்டு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டே போகிறாங்க. காவேரிக்கு கிடைச்சவன் அருமையானவன்ல, நல்ல பையனாக இருக்கான். காவேரியை தாங்க தாங்கன்னு தாங்குறான்ல, இங்கே நிவினோட வாழ்க்கையும் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கவலையே பட வேண்டியதில்லை அப்படின்னு அவங்க அம்மா அப்பா பேசிக்கிட்டு இருக்க இதை கேட்ட நிவினுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இன்னொரு பக்கம் நம்ம வேற ஒரு முடிவை கொடுத்துட்டோம், கண்டிப்பாக இந்த யமுனாவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், கல்யாணம் நடக்கட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்ன்ற மாதிரி இங்கே நிவினும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம யமுனா கிட்ட சொல்லணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்துட்டு வீட்டில் இருக்கிற நேரம் பார்த்து வீட்டில் இங்கே கங்கா அவங்க அம்மான்னு யாருமே இல்லாத நேரம் பார்த்து நேராக வீட்டுக்கு போகிறாங்க. என்ன யமுனா பண்ணுறேன்னு சொல்லி இங்கே விஜயும் காவேரியும் கேட்குறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே வர்றதை பார்த்ததும் வாங்க மாமா அப்படின்னு சொல்லி கிளம்பி உட்கார, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த கொண்டு வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. என்னக்கா என்ன மாமான்னு சொல்லி கேட்க இங்கே ரெண்டு பேருமே விஷயத்த சொல்கிறாங்க. நிவினை உனக்கு பேசி முடிச்சுட்டு வந்திருக்கோம் அவங்க அம்மா அப்பா கிட்ட, அவங்க வீட்டில் எல்லாருக்குமே சம்மதம்னு சொல்லிட்டாங்க, நீ அவங்க வீட்டுக்கு மருமகளாக போகிறதில்ல. அதே போல் நிவினும் சரின்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்த நம்ம அம்மா கிட்டையும் கங்கா கிட்ட அதுக்கப்புறம் குமரன் மாமா கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதான். அவங்கெல்லாம் வந்த பிறகு நான் நைட்டு போல் வரேன்டி, நான் நைட்டு போல் வந்து எல்லார்கிட்டையும் பேசி சம்மதம் வாங்குறேன் அப்படின்னு சொல்ல இங்கே அக்கான்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப thanks மாமா, நீங்கள் சொன்ன விஷயத்த அடுத்த நிமிஷமே நிறைவேற்றிட்டீங்கன்னு சொல்ல தன்னுடைய அக்காவை பார்க்குறாங்க. இங்கே அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் இன்னொரு காரணம் உங்கள் அக்காவும் தான். உங்கள் அக்காவும் சரியான பாயிண்ட் பிடிச்சி பேசலைன்னா இங்கே நிவின் உன்னை ஏற்றுக்கவும் ஏற்றிட்டு இருந்திருக்கவும் மாட்டார். அதே போல் அந்த வீட்டில் இருக்கவங்களும் உன்னை ஏற்றிட்டு இருக்க மாட்டாங்க. இப்போ இவங்க எல்லாருமே உன்னை வந்து அந்த வீட்டு மருமகளாக கொண்டு வரத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, உன்னோட படிப்பில் மட்டும் நீ கான்சன்ட்ரேட் பண்ணு, அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்ல ரொம்ப thanks மாமான்னு சொல்லி ரொம்ப பயங்கர ஹாப்பியில் இருந்துட்டு இருக்காங்க யமுனா. சரிடி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு இங்கே யமுனா விட்டுட்டு அதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் வீட்டுக்கு கிளம்பி போக வீட்டுக்கு போன கையோட எங்கள் விஜய்கிட்ட கேட்குறாங்க, உண்மையிலேயே நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்வீங்களா? இங்கே நிவினை உண்மையிலே என்ன யமுனாவுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா? எனக்கு இப்போ வரைக்கும் அதில் சரியாக நம்பிக்கையே இல்லை. ஏன்னா நிவின் கிட்ட நீங்கள் என்னெல்லாம் வாக்கு கொடுத்தீங்க, என்னெல்லாம் பேசுனீங்கன்ற விஷயம் எல்லாமே எனக்கு நிவின் மூலமாக தெரியும். அப்படி இருக்கப்போ நீங்கள் இன்றைக்கி நடந்துக்கிட்டது வேறு மாதிரி இருக்கே. ஆனால் நான் ஒன்று நினச்சேங்க, இங்கேருந்து கிளம்பும்போது அங்கே மட்டும் நம்மளை பற்றின விஷயத்தை பற்றி பேசட்டும், அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறையாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன்னு சொல்லும்போது எனக்கு தெரியும், காலையிலையும் உன் முகம் போன போக்க பார்க்கும்போது எனக்கு நல்லாவே தெரியும். சரி அப்படி என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்? அங்கே கூட்டிகிட்டு போய் அக்ரிமெண்ட் விஷயத்தை பற்றி பேசி உன்னை அந்த நிவின் கூட சேர்த்து வச்சுட்டு நல்லா இருங்கன்னு சொல்லி வாழ்த்திட்டு வருவேன் நினச்சியா? அப்படி ஒன்று கனவுல கூட நடக்கவே நடக்காது. அந்த மாதிரியான நல்ல மனசு படைச்சவன்லாம் நான் கிடையாது. உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்குற நிலமையில மன நிலைமையில இப்போதைக்கு நான் கிடையாது. நீ எனக்கானவ, எனக்கானவ மட்டும்தானே இங்கே தன்னை அறியாம விஜய் சொல்ல. இதை கேட்ட எங்கள் காவேரி அதிர்ச்சியில் விஜய் பார்த்துக்கிட்டே இருக்க. விஜய் வந்துட்டு அவசரப்பட்டோமோன்ற மாதிரி எங்கள் முகத்தை வைக்க உடனே விஜயை காவேரி வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன காவேரி என்ன பார்க்குற அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் சொல்லலையேன்னு எங்கள் விஜய் சொல்ல, இல்லை என்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ எனக்கானவன் சொன்னீங்கல்ல அப்படின்னு எங்கள் காவேரி கேட்க விஜயால் எந்த பதிலுமே சொல்ல முடியலை. விஜய் அப்படியே இங்கே தடுமாறி நின்றுட்டுருக்க. சொல்லுங்கங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, என்னால் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. நீ எனக்கு கணவன் சொன்னல, நீ எனக்கு கணவன் மட்டுமா தான் இருக்கணும். நான் எப்படி அந்த நிவினுக்கு வாக்கு கொடுத்தன்றதான் இப்போ வரைக்கும் எனக்கு புரியலை. அப்போது நான் உன்னை காதலிச்சிட்டு இருந்ததை கூட தெரியாமல் நான் அவனுக்கு எப்படிப்பட்ட வாக்கு கொடுத்துருக்கேன். இப்போ என் மனசில் முழுக்க முழுக்க நீ மட்டும்தான் இருக்க காவேரி, அதே போல் நானும் உன் மனசில் இருப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது எங்கள் காவேரி வெக்கப்பட்டு சிரிக்க இதை பார்த்து எங்கள் விஜய் பயங்கர ஹாப்பி ஆகுறாங்க. சொல்லு காவேரி, அதை நீ உன் வாயாலேயே சொல்லிட்டேன்னா என் மனசு கொஞ்சம் நிம்மதி அடையும்னு சொல்லும்போது இங்கே காவேரி பக்கத்தில் வந்து அந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும், அதை பற்றி நான் பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் உங்களால் நான் மனசு கஷ்டப்பட்டு தான் போயிருக்கேன். இந்த நிவினோட அக்ரிமெண்ட் விஷயத்தை பற்றி இதை எனக்கு தெரிய வந்ததுலேருந்து எனக்கு மைண்டே சரியில்லை, ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். இன்றைக்கி கூட அதை பற்றி தான் பேச போகிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்களை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன்னு சொல்ல, என்ன பண்ணியிருப்ப சொல்லு அப்படின்னு இங்கே காவேரியை பார்த்து விஜயம் கேட்க இங்கே காவேரி எதுவுமே பேச முடியாமல் நின்றுட்டே இருக்காங்க. அப்போ தான் எங்கள் விஜய் பக்கத்தில் வர, இங்கே பாரு காவேரி, நீ எனக்கு கனவை மட்டும்னு சொன்னல, இப்போன்னு இல்லை, எத்தனை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ எனக்கு கனவுலாக தான் இருக்கணும். நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கு பிறகு தான் இப்போ நான் சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கேன். இதே சந்தோஷம், இதே நிம்மதி, இதே ஒரு அன்பு, பாசம், அக்கறைன்னு எல்லாமே என் கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையில் கிடைக்கணும். அதுக்கு நீ என் கூட இருந்தே ஆகணும் காவேரின்னு சொல்லும்போது எங்கள் காவேரி கலங்கி போய் விஜயை பார்க்க, விஜயும் எங்கள் காவேரி அணைச்சபடி உன்னை நான் விடவே மாட்டேன், எப்பொழுதும் யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன், உன் குடும்பத்தையும் நான் நல்லா பார்த்துப்பேன், உன்னையும் நல்லா பார்த்துப்பேன், நீ என்னோட எப்பொழுதும் இருந்தால் மட்டும் போதும், அந்த ஒரு நம்பிக்கை சந்தோஷத்தை மட்டும் நீ எனக்கு கொடுத்துட்டே இருந்தால் போதும்னு சொல்ல எங்கள் காவேரி வந்து அப்படியே கலங்கியபடி, கண்டிப்பாக நான் என்ன நினச்சினோ அதே தான் நீங்களும் சொல்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் தாங்க முக்கியம். நான் நிவினை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் தானே உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். அப்படி இருக்கப்போ நீங்கள் நிவின் கூட என்னை சேர்த்து வைக்கணும்னு நினச்சது ரொம்ப பெரிய தப்பு இல்லையான்னு கேட்கும்போது, சாரி காவேரி, உன்னை கேட்காம நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், சத்தியமாக நான் இப்படி எதிர்பார்த்து பண்ணலை, இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்னை மன்னிச்சிரு காவேரி அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல விடுங்கன்னு எங்கள் காவேரி சொல்ல இப்பயும் காவேரியை விடாமல் பிடிச்சபடியே தான் நின்றுட்டுருக்காங்க. இதுக்காக தான் அடிக்கடி நிவின் வரும்போதெல்லாம் என் கையை விடாமல் பிடிச்சிட்டே இருந்தீங்களா, எங்கே நிவின் கூட திரும்ப போயிடுவானோ, இல்லை நிவின் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவானோன்ற ஒரு பயமான்னு சொல்ல, அதை நீ அப்படி கூட எடுத்துக்கலாம், ஆனால் இந்த பிடிச்ச கையை நான் வாழ்க்கை முழுக்க பிடிச்சிருக்க தான் ஆசைப்படுறேனே தவிர விடுறதுக்கு ஆசைப்படலைன்னு சொல்லும்போது எங்கள் காவேரி தன்னை அறியாமல் கலங்கி போயிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் பார்த்துட்டே இருக்காங்க விஜய.